அன்பு பக்தர்களே, மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம், குரு பெயர்ச்சி விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு 1/5/2024 தேதி மாலை 5 மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார யாக வேள்வி 12 ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை 4 மணி முதல் 8 மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், mithunam, கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக 10,008 முறை மந்திர ஜபமும் 1008 முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர்ச்சி மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் 9710785025, 7904373216.
அன்பார்ந்த mithuna rasi அன்பர்களே, mithuna ராசியை பொறுத்தவரையிலே அடுத்த ஒரு வருட காலம் நல்ல யோகமான காலமாக அமையப்போகுது. எப்படி மிதுன ராசிக்கு அடுத்த ஒரு வருஷ காலம் யோகமாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, செலவீனங்கள் வீண் விரயங்கள் குறையும். இப்போ மிதுன ராசியை பொறுத்தவரையில் ஓரளவுக்கு பிஸ்னஸ் இப்போ பரவாயில்ல, முன்னைக்கு இப்போ பரவாயில்ல சாமி, பிஸ்னஸ் ஓரளவுக்கு டெவலப் ஆகிருக்கு. வேலையும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சாமி. அதே போல் வருமானமும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, முன்னுக்கு வந்திருக்கு. ஆனால் சுப விரயங்களுக்கு பதிலாக வீண் விரயங்கள் ஆகுது, வருமானம் வருது. ஆனால் பாருங்கள் சாமி, நம்ம சொல்கிற மாதிரி இல்லை, வருமானம் வந்து அதை விட செலவீனங்கள் அதிகமாக இருக்குது. அப்போ வீண் விரயங்கள் தவிர்க்கப்படும். இந்த அடுத்த ஒரு வருஷ காலம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா, பணவரவு தனவரவு சமமானதாக இருக்கும். அதே சமயம் அந்த வீண் விரயங்கள் குறைக்கப்படும். வீணா செலவாத சாமி, நிறைய பேர் கொடுத்து ஏமாறுற. எங்கள் வீட்டுக்கார் சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாரு, தான தர்மம் பண்ணிட்டு வந்துடுறாரு, ஏமாந்துட்டு வந்துடுறாரு சாமி, ஏமாத்திடுறாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்து ஏமாந்து விடுகிறார்கள்.
அப்போ அந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமேயானால் அதெல்லாம் இனிமே சரியாகும். அதே போல் தேவையில்லாத வீண் செலவுகள், சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படும். போனோம் ஆஸ்பத்திரி போவோம், 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வாங்கிடுவோம். அப்போ அந்த மாதிரி வீண் விரயங்கள் ஏற்படுமே ஆனால் ஆஸ்பத்திரி செலவாக இருக்கட்டும், சம்திங் ஃபேமிலியில் நடக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், வேஸ்ட் பண்ணுறது. ஒரு செலவு ரெண்டு, ஒரு போர் போடுவீங்க, அந்த ஒரு போரையே 4 போராக போடுவீங்க. அப்போ எல்லோரும் ஒரு வீடு கட்டுறதுக்காக ஒரு அட்வான்ஸ் கொடுப்பீங்க, அவன் ஏமாற்றிட்டு போயிடுவான். அப்புறம் இன்னொரு புதுசாக ஆரம்பிப்பீங்க. இதே தான் தொழில் பண்ணுற இடத்துல, இதே தான் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, இதே தான் அட்வான்ஸ் கொடுக்குற இடத்துல, இதே தான் வேலை செய்கிற இடத்துல. அப்போ mithuna rasi அன்பர்களே, உங்களுக்கு வீண் விரயங்கள் தடுக்கப்பட்டு சுப விரயங்கள் ஆரம்பமாகும். பசங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுறது, வீட்டில் ஒரு சடங்கு செய்கிறது, பசங்களுக்கு ஒரு மங்களகர நிகழ்ச்சிகள் நடத்துவது, அப்பா அம்மாவுக்கு ஒரு 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் செஞ்சு பார்க்கறது, அதே சமயத்தில் திருமண வைபவங்கள், நிச்சயதார்த்தங்கள், மொட்டடிக்கிறது, காது குத்துறது, ஆன்மீக பெரியோர்களாக இருப்பார்களே ஆனால் திருவிழாக்களை செய்து பார்ப்பது, பிரம்மோற்சவங்களை செய்து பார்ப்பது, ஆலய திருப்பணிகளிலே ஈடுபடுவது, இதை போன்று சுபவிரயமாக உங்களுக்கு அமையப்போகுது. அப்போ அந்த அடுத்த ஒரு வருட காலம் வீண் விரயங்கள் தவிர்க்கப்பட்டு சுபவிரயங்கள் இருக்குமே ஆனால் மனசுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், மன நிம்மதி அதிகரிக்கும், மனசுல நிலையான நிம்மதி தங்கும். அப்போ என்னங்க, மனசு சந்தோஷமா இருக்குமே ஆனால் உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும். நோய்க்கு முக்கிய காரணமே கவலை தானுங்க. அந்த கவலை விலகும், கவலை வேண்டாம் mithuna rasi அன்பர்களே. இப்போ தொழில் அமைப்புகள், தொழில் செய்கிறவங்க, சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்க, ஏழைகளை பற்றி நாம் பேசுவோம். சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், நார்மலாக ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சின்ன சின்ன கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அல்லது அரசியலில் சின்ன ஒரு வட்டம் மாவட்டம் அந்த மாதிரி லெவலில் இருக்கக்கூடியவங்க, நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவங்க, அல்லது ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருக்கீங்க, ஒன்றியம் அந்த மாதிரி இருக்கீங்க. அதே போல் கலைத்துறையில் சின்ன சின்ன துணை நடிகர்கள், காமெடி நடிகர்கள், அல்லது ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு டைரக்டராக இருக்கலாம், கதாசிரியராக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப், உங்கள் தொழிலில் நீங்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டெவலப் ஆகிறீங்க. அப்போ சிறு தொழில்கள் எல்லாம் வளர்ச்சி அடையும், சிறு தொழில்கள் எல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் mithuna rasi நேயர்களே. அதே போல தான் உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே, வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே நிலையான வேலை அமைப்புகள் இருக்கும்.
வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வேலையில் நல்ல இடமாற்றங்கள், ப்ரமோஷன்ஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. காரிய தடைகள், செயல் தடைகள், இந்த மாதிரி தடைகள் இருக்குமே ஆனால் தடைகள் விலகும். குறிப்பாக mithuna rasi நேயர்களே, ஆரோக்கியம், ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறது, மாத்திரைகளை ஒழுங்காக சாப்பிட்றது, வாக்கிங் போகிறது, உடற்பயிற்சி செய்வது, இதெல்லாம் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ ஆரோக்கியங்கள் அதிகரிக்கும் mithuna rasi நேயர்களே. இது போல் நிறைய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அடுத்த ஒரு வருஷம் சிறப்பான காலமாக அமைகிறது. அப்போ என்னை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே சாமி, நான் இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கேன், நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் நீங்கள் சொல்லவே இல்லையே, அந்த மாதிரி உங்களுடைய கேள்விகள் இருக்குமே ஆனால் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி, இது சந்தேகமாக இருக்குது அப்படின்னு உங்களுடைய கேள்விகள் இருக்குமே ஆனால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய்வராகி.
அன்பு பக்தர்களே, மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம், குரு பெயர்ச்சி விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு 1/5/2024 தேதி மாலை 5 மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார யாக வேள்வி 12 ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை 4 மணி முதல் 8 மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், mithunam, கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக 10,008 முறை மந்திர ஜபமும் 1008 முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர்ச்சி மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் 9710785025, 7904373216.